வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் கிராமத்தில் அந்த காலத்தில் உடல் ஆரோக்கியத்திற்காக எவ்வளோ உணவுகள், இயற்கை உணவுகள் சாப்பிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ரசாயன உரத்தினாலையும் பூச்சி மருந்துனாலையும் நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே நச்சுத்தன்மை வாய்ந்தது. அதிலிருந்து விடுபடுறதுக்காக இந்த உணவே மருந்து. அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, அரை கிலோ உளுந்து, சரியா? அரை கிலோ உளுந்து, 1 கிலோ பச்சரிசி, 100 கிராம் வெந்தயம். இது எதுக்காக அப்படின்னா, உளுந்து நம்ம உடம்புல இடுப்பு, அதாவது உட்காந்து ஒரு சிலர் வந்து தியானம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக நேரம் உட்கார முடியாது, இடுப்பு வலி வரும். அதாவது உட்காந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு, அதிகமாக உடல் உழைப்பு பண்ணுறவங்களுக்கு எலும்பு தேஞ்சு வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடல் உழைப்புனால் இல்லது எலும்பு தேய்வு, இதுகளுக்கெல்லாம் ஒரு நல்ல சக்தியை கொடுக்கறது இந்த உளுந்து. அதே மாதிரி வெந்தயம் நம்ம உடம்பை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு ஒரு வகையான பொருள்களில், மூலிகை பொருள்களில் நம்ம வீட்டில் உள்ள அன்றாடம் பயன்படுத்துகிற பொருளில் ஒரு வெந்தயம். அதே மாதிரி பச்சரிசி. இது வந்து மூணையும், அதாவது அரிசி 1 கிலோ, பச்சரிசி 1 கிலோ, இந்த உளுந்து வந்து அரை கிலோ, வெந்தயம் ஒரு 100 கிராம். இதை இள சூடாக வறுத்து அதை ரைஸ் மில்லில் அரைச்சி கொண்டாந்து வச்சுக்கிட்டு நம்ம காலையில், அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க உளுந்தங்களி அப்படின்ட்டு. அப்போ அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, இந்த உளுந்த மாவை அரைச்சி கொண்டாந்து வச்சுக்கிட்டு நல்லா களி மாதிரி கிண்டி அதில் நடுவில் எண்ணெய் ஊற்றி, நல்லா எண்ணெய் தாராளமாக நல்லெண்ணெய் எண்ணெயை ஊற்றி சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ என்னாகும், உடலில் வந்து குடலில் உள்ள புண்கள் பூரா ஆறும். அதே மாதிரி இன்றைக்கி நம்மளுக்கு ஒரிஜினல் எண்ணெய் கிடைக்காது. நல்ல தரமான எண்ணெய் கிடைச்சா வாங்கி அந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி அதோட கொஞ்சம் இனிப்புக்காக வெல்லங்கள்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நம்மளுடைய குடலில் உள்ள குடல் புண்ணு ஆற்றுறதுக்கும் உடல் இடுப்பு வலி நீங்கிறதுக்கும் ஒரு அருமையான உணவு இந்த உணவே மருந்து. இந்த உணவு மருந்தாக மாறும், சரியா? அப்படிங்கிற இந்த உணவை நம்ம பயன்படுத்தும்படி கேட்டுக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.